எல்லோருக்கும் வணக்கம். Praise the Lord. Merry Christmas and Happy New Year. பழைய வருடம் போகிறது, புதிய வருடம் வருகிறது. சத்திய வார்த்தையை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு புது வருடத்துக்குள் போனால் நிச்சயமாக ஒவ்வொரு நாட்களும் சுகமாயிருக்கலாம். வேத வார்த்தை இவ்வண்ணமாக சொல்கிறது. நீதிமொழிகள் 18:10, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தருடைய நாமம், நாமம் என்றால் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்றால் இயேசு. இயேசுவானவர் பலத்த துருகம், இயேசு கிறிஸ்து பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமான் என்பவன் யார்? இந்த உலக பிரகாரமாக நீதியிலே வாழ்பவர்களை நீதிமான் என்று சொல்வார்கள். ஆனால் வேத வார்த்தையின்படி நீதிமான் என்று அழைக்கப்பட்ட பிதாக்களை பாருங்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, இப்படி பலதரப்பட்ட தேவனை விசுவாசித்து நடந்தவர்களை நீதிமான்கள் என்று வேத வார்த்தை தெளிவாக சொல்கிறது. இந்த நீதிமான்கள் தங்கள் சுயத்திலே எத்தனையோ முறை விழுந்தார்கள், பாவங்கள் செய்தார்கள். ஆனாலும் அந்த பாவத்திலேயே தொடர்ந்து வாழவில்லை. அவர்கள் மனம் திரும்பி தம்முடைய, அதாவது கர்த்தராகிய ஆண்டவரை தேடி வந்தார்கள். அதனால் தான் அவர்களை திரும்பவும் அவர் தூக்கி நிலைநிறுத்தினார். தாவீதை பாருங்கள். தாவீது செய்யக்கூடாத காரியங்கள், பாவங்கள் செய்தான். ஆனாலும் அவன் தொடர்ந்து அந்த பாவத்திலே வாழவில்லை. அவன் அதை வெறுத்து தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்து, தேவனே உமக்கு எதிராக பாவம் செய்தேன் என்று அழுது புலம்பி தேவனிடத்தில் இரக்கத்துக்காக கெஞ்சினான். தேவன் மகா கிருபையும் இரக்கமும் தயவும் அன்பும் உள்ள தேவன். அவர் ஒவ்வொருவரையும் வாழ வைக்கத்தான் விரும்புகிறார். எசேக்கியேல் 18:32 இவ்வண்ணமாக தான் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், வாழ்வடைவீர்கள், சாகிறவன் சாவ நான் விரும்புவது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வேத வார்த்தை எல்லாம் எங்களுக்கு தரப்பட்டுள்ளதன் நோக்கம், கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டது, கரெக்டர் கொண்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால்தான் நாங்கள் அவரை நோக்கி பார்க்க முடியும், நாங்கள் ஒரு எதிர்பார்க்க முடியும், தேவனால் இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்று. அதனால் தான் நீதிமான்கள் என்று கருதப்பட்ட தேவனை விசுவாசித்து வாழ்ந்தவர்கள் தங்களுக்கு வரும் நெருக்கங்கள், தோல்விகளின் போதெல்லாம் தேவனை சார்ந்து கொண்டார்கள், வெற்றி பெற்றார்கள். இந்த புதிய ஏற்பாட்டிலும் இந்த வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். 1 யோவான் 1:9 இவ்வண்ணமாக சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். யாரு? இயேசு உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஆதலால் நாங்கள் எங்கள் பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்ய வேணும், விட்டுவிட வேணும். அப்பொழுது அவர் எங்களுக்கு இரக்கத்தை தருகிறார். அவர் தன்னுடைய இரக்கத்தினாலே எங்களை நீதிமானாக மாற்றுகிறார். எங்கள் சுய பலத்தால் ஒருபோதும் நீதிமானாக வாழ முடியாது. ஏனென்றால் ஒரு மனிதன் ஆதாம் வாழ்ந்த போதே, ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்த போதே அவர்களே தேவனுடைய வார்த்தையை மீறி பாவம் செய்தார்கள். ஆனால் மனம் திரும்பாமலே போனார்கள். இப்பொழுது இந்த புதிய ஏற்பாட்டில் தெளிவாக சொல்லப்படுகிறது, இயேசு ஒரு பாவமும் செய்யவில்லை. ஆனாலும் இந்த உலக மக்களின் பாவத்தின் நிமித்தம் சிலுவையிலே தன்னுடைய ஜீவனையே ஒப்புக் கொடுத்தார். அவர் 3 நாட்கள் 3 இரவுகள் மரித்தார். எங்களுக்காக, உங்களுக்காக, எங்கள் பாவங்களை போக்கி எங்களை பாவத்திலிருந்து விடுதலை செய்யும்படி. ஆதலால் நாங்கள் நீங்கள் அவர் காட்டிய வழியை அறிந்து கொள்ள வேணும், உணர்ந்து கொள்ள வேணும். அதற்கு ஏற்ற பிரகாரமாக அவரிடத்தில் வர வேணும். அப்பொழுது நிச்சயமாக எந்நாளும் சுகமாயிருக்க முடியும். இப்ப புது வருடம் வருவதால் மட்டும்தான் சுகமாயிருப்போம் என்று வாக்குத்தத்தம் அல்ல. ஒவ்வொரு நாளும் சுகம் பலம் உண்டு. ஏனென்றால் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். யார் நீதிமான்? வேத வார்த்தையை கொண்டு ஆராய்ந்து பாருங்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்பவர்கள் அனைவரும் நீதிமான்கள். நீதிமான்களை ஒருவரும் மேற்கொள்ள முடியாது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிதான ஒரு வாழ்வு அவன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெளிப்படும். ஏனென்றால் அவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் நீங்கள் வாழ்வதற்கு உரிய வழிமுறை இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் தான் கர்த்தராகிய ஆண்டவரே சொல்லுகிறாரு, நீங்கள் வேத வார்த்தையை அனுதினமும் தியானியுங்கள். அந்த வேத வார்த்தைகள் தியானிக்கும் போது நிச்சயமாக அதுக்கூடாக வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வெளிப்பாடுகள் மேல் எங்கள் வாழ்க்கையை கட்டினால் நிச்சயமாக எந்த புயல் வந்தால் என்ன, எந்த மழை வந்தால் என்ன, என்ன பெருங்காற்று வீசினாலும் அசைக்கப்படாமல் தொடர்ந்து நிலைத்து நிற்க முடியும். இது வேத வார்த்தையின்படி சத்தியம். ஆதலால் சத்தியத்தை அறியுங்கள், சத்தியத்துக்கு கீழ்ப்படியுங்கள், சத்தியத்தின்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். அப்பொழுது நிச்சயமாக மெய்யான சுகமான வாழ்வு உண்டு. எல்லோருக்கும் சுகம் வேண்டும். அதற்காகத்தான் எத்தனையோ தேசங்களை எல்லாம் விட்டு பல தேசங்களுக்கு ஓடி ஓடி நாடி ஓடி போகிறார்கள். ஆனால் வேத வார்த்தை சொல்லுகிறது தெளிவாக, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆதலால் என் சகோதர சகோதரிகளை, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்கள் இருதயத்தை கழுத்தை கடினப்படுத்தி உங்கள் சுய வழியிலே உங்கள் பெற்றோர்கள், உங்கள் சமுதாயங்கள், இந்த உலகங்கள் காட்டின வழியிலே வாழ்ந்து கெட்டு அழிந்து போடாமல் உயிரோடே இருக்கும் போதே மனம் திரும்பி இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்து நில்லுங்கள். நிச்சயமாக மெய்யான சுகமான வாழ்வு உண்டு. இது வேத வார்த்தையின்படி சத்தியம். சத்தியத்தை அறியுங்கள். சத்தியம் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். May God be with you.